வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹிந்தி மொழி எந்த மொழிக்கும் எதிரானதல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். பிஜேபி உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். நேபாள வன்முறைச் சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அந்நாட்டின் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷிலா கார்கி அறிவித்துள்ளார். துனிஷியாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானஸ் தாம்னே பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் மங்கல்டோய் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் பதினெட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக நாடு முன்னேறி சென்று கொண்டிருப்பதாகவும் இந்த இலக்கை அடைவதில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இனிவரும் காலம் உலக அளவில் கிழக்கு நாடுகளுக்கானதாகவும் இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களுக்கானதாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பிரபலப்படுத்துவதற்கான தூதர்களாக மக்கள் திகழ வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். ஊடுருவல்காரர்கள் வாயிலாக நாட்டின் நிலப்பரப்பை மாற்ற மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். ஹிந்தி மொழி எந்த மொழிக்கும் எதிரானதல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் ஹிந்தி தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் நட்பு மொழியாக ஹிந்தி திகழ்வதாக தெரிவித்தார். ஹிந்தி மொழியை எளிதில் படித்து புரிந்து கொள்ள மத்திய அரசு புதிய முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக அவர் கூறினார். ஹிந்தி மொழி பேச்சு மொழியாக மட்டுமின்றி அறிவியல், தொழில்நுட்பம், நீதி மற்றும் காவல்துறையில் பெருமளவுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு உருவாக்கியுள்ள ஹிந்தி ஷப்த் சிந்து கோஷ் உலகின் மிகப்பெரிய கலை களஞ்சியமாக திகழும் என்றும் திரு அமித்ஷா தெரிவித்தார். பிஜேபி உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பிஜேபியில் தற்போது பதினான்கு கோடி பேர் உறுப்பினர்களாக உள்ளதாக கூறினார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க பிஜேபி தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகளால் பல்வேறு துறைகளிலும் நாடு வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் மத்திய அரசு மாநில அரசுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். அம்மாநிலத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட ரூப்நகர் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநில பேரிடர் நிதியாக பஞ்சாபிற்கு பன்னிரண்டாயிரம் கோடி ரூபாய் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். மத்திய குழுவின் அறிக்கை கிடைத்த பிறகு கூடுதல் நிதி ஒதுக்குவது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் டாக்டர் எல் முருகன் கூறினார். இதனிடையே ஹரியானா மாநிலம் சிர்சா மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த நிலக்கரித்துறை இணையமைச்சர் திரு சதீஷ் சந்திர துபே, காகர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பயிர்கள் பெருமளவு சேதமடைந்திருப்பதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் உறுதுணையாக இருக்கும் என்றும் திரு சதீஷ் சந்திர தூபே கூறியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு எம் சுந்தர் மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளார். அசாம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் சில பகுதிகளில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதன் காரணமாக குவஹாத்தி உள்ளிட்ட இடங்களில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அசாமின் உடல்குரி பகுதியை மையமாக கொண்டு உருவான இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளதாக அசாம் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூட்டான், பங்களாதேஷ் மற்றும் நேபாளத்திலும் உணரப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த வரி குறைப்பின் மூலம் நடுத்தர வருவாய் பிரிவினரின் சொந்த வாகன கனவு நனவாகும் என்று தமிழகத்தின் சேலத்தை சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் வந்து ஒரு போட்டோகிராஃபரா இருக்கிறதால நிறைய இடத்துக்கு டிராவல் பண்றதுக்காக எனக்கும் வெஹிக்கல் தேவைப்பட்டது. ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தோம் வெஹிக்கல் வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நல்ல நாள்ன்றதால இன்னைக்கு வந்து வண்டி புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஷோரூம் வந்திருந்தோம். பார்த்தப்போ வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்க ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பத்தி கேள்விப்பட்டோம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. Because நாங்க ஒரு பட்ஜெட்ல வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இந்த ரிடக்ஷன்னால ஒரு ஹையர் எண்ட் மாடல் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. வெஹிக்கிள் மேல ஜிஎஸ்டி குறைகிறது வந்து ஒரு சாதாரண கிடையாது, ஒரு பெரிய போக்குவரத்து புரட்சி ஏற்படுத்தும். ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பர்சனும் வாங்க முடியுன்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஒரு ஜிஎஸ்டி புரட்சியால. நிச்சயமா இந்த விலை குறைப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கும். வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பல பேரோட கனவா இருக்கிறது இன்னைக்கு வண்டி தான். அந்த மாதிரி இருக்கிற வாகனங்கள் இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்கிறதால இனி வரும் எதிர்காலங்கள்ல அனைவருமே வாங்கி யூஸ் பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.
நேபாளத்தில் சமூக வலைதள கட்டுப்பாடுகளுக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அந்நாட்டின் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷீலா கார்கி அறிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் உள்துறை அமைச்சக அதிகாரிகளுடன் நடத்திய ஆலோசனைக்கு பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களில் காயமடைந்த காவல்துறையினர் உள்ளிட்ட அனைவரது மருத்துவ செலவுகளை அரசே ஏற்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். போராட்டத்தின் போது ஏற்பட்ட சேத விபரம் குறித்த விரிவான அறிக்கையை தயாரிக்குமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சகங்களுக்கு திருமதி சுஷீலா கார்கி அறிவுறுத்தியுள்ளார். சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானஸ் தாம்னே பட்டம் வென்றார். துனிஷியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, ஆறு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் பிரான்சின் சீசரை வென்றார். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் ஆஸ்திரேலியா சற்று முன் வரை இருபத்து ஐந்து ஓவரில் ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்துள்ளது. சண்டிகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முன்னதாக டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எண்பத்தி ஓரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக பிரத்திகா ராவல் அறுபத்து நான்கு ரன் எடுத்தார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி தங்கப்பதக்கம் வென்றார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் நான்கு ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் கசகஸ்தானின் நசீம் கைசாய்பேயை வென்றார். இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தாய்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஜெசி பிலிப்பும் கலப்பு இரட்டையர் பிரிவில் லிங்கேஸ்வர ராவ் சுசேன் இணையும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அபின் ஷியாம் பிலிப் பென்சியும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் லீனா பூனமும், கலப்பு இரட்டையர் பிரிவில் அபினந்த் சங்கீதா இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றன. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷ்யா சென்னும் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணையும் வெள்ளிப் பதக்கம் வென்றன. சீனாவின் நிங்போவில் நடைபெற்று வரும் சர்வதேச துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் இந்தியாவின் மேகனா சஜனார் வெண்கலப் பதக்கம் வென்றார். மலேசியாவில் நடைபெற்று வரும் பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா உஸ்பெகிஸ்தானை வென்றது. ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் உலக தடகள சாம்பியன் போட்டியின் உயரம் தாண்டுதலில் இந்தியாவின் சர்வேஷ் குஷாரே இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹிந்தி மொழி எந்த மொழிக்கும் எதிரானதல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிஜேபி உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். நேபாள வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அந்நாட்டின் இடைக்கால பிரதமர் திருமதி சுஷிலா கார்கி அறிவித்துள்ளார். துனிஷியாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானஸ் தாம்னே பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.